தம்பி இங்க வாப்பா.
சொல்லுங்க அண்ணாச்சி.
காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டேன், தக்காளி மட்டும் கைப்பாரு. அதுக்குள்ள நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். சரியா? கடையை பார்த்துக்கிறியா?
ஆ சரி. பக்கத்து வீட்டுல வேற ஆப்பிள் அரிசி கேட்டாங்க. 1200 அரிசி 1000 ரூபா தான் இருக்குன்னாங்க. பேசாம அரிசி மூட்டையை எடுத்துட்டு போய் வச்சுட்டு நம்மளே காசு எடுத்துக்கலாமா? சரி, அண்ணாச்சி வேற வெளில போயிருக்க, அரிசி மூட்டை எடுத்துட்டு வந்துட வேண்டியதான்.
தம்பி தக்காளி கை பார்த்துட்டியாப்பா?
ஆ பார்த்துட்டேன் அண்ணாச்சி. அண்ணாச்சி நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அண்ணாச்சி.
ஆமா, அதுவும் கரெக்டு தான்ப்பா. அரை மணி நேரம் கூட வேற டைம் ஆச்சு. நீ சாப்பிட்டு வா, போ.
அண்ணாச்சி சாப்பிட்டு வந்துட்டேன் அண்ணாச்சி.
உள்ள போய் வேலையை பாருப்பா.
தம்பி பையன் எங்கப்பா?
பையனை எதுக்கு பெரியவர் நீங்க தெரியுங்க? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்களேன்.
தம்பி அரிசி மூட்டை கேட்டிருந்தேன், 1000 ரூபா கொடுத்துருந்தேன் அரிசி மூட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி. அதை திரும்ப 200 ரூபா பாக்கி அப்புறமா தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என் பையன் வந்துட்டான், அதனால சரி கொடுத்து.
பெரியவரே, இந்த லைன்ல 4 கடை இருக்கு. வேற ஏதாவது கடை பையன் ஏதாவது உங்கள்கிட்ட கொடுத்துட்டு 200 பெற வாங்கிறேன்னு சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட உள்ள ஒரு பையன் வந்து சூப்பர் பையன் பார்த்துங்க. எதா இருந்தாலும் என்னை மறைக்க மாட்டான். அதே மாதிரி ஆப்பிள் சிப்பம் நான் இருக்க போது எதுவுமே கொடுக்கல, நானும் கொடுத்து விடல. கோச்சிக்காதீங்க. இந்த கடை தான் நல்லா தெரியுமா?
தம்பி உங்கள் கடையில் வேலை செய்கிற பையன் தான்ப்பா, எனக்கு நல்லா தெரியும்பா, தெரிஞ்சுதான்ப்பா சொல்கிறேன்.
அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்னுங்க. உங்க சந்தேகத்துக்காண்டி நான் கூப்பிடுறேன்னா கூப்பிட மாட்டேன். தம்பிங்க வாப்பா.
என்ன அண்ணாச்சி?
அது ஒண்ணும் இல்லப்பா, நீ ஏதோ அவர் வீட்டுல அரிசி ஏதோ கொடுத்தேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நீனே உன் வாயில நான் கொடுக்கலன்னு சொல்லுப்பா, அப்பதான் போவாராம்.
தம்பி அரிசிக்கு இந்த 200 ரூபா மீதி கொடுத்துட்றேன்ப்பா நான், அதனால தான் சரின்ட்டு வந்தேன். இந்தப்பா.
என்னப்பா வாயை திறக்காம இருக்க? அப்புறம் அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஆ, இன்னும் 1000 ரூபா எங்கடா வச்சிருக்க? ஏறா அந்த 1000 ரூபாய்.
தம்பி உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் பேசிக்கிங்க, நான் போயிட்டு வரேன்ப்பா.
ஏண்டா அவர் சொல்ல சொல்ல உம்முன்னு இருக்க? அப்புறம் நீ தப்பு செஞ்சிருக்கேன்னு அர்த்தம். 1000 காசு விட்றான்.
இந்தாங்க அண்ணாச்சி.
ஏன்டா இப்படி செய்யணும்னு உனக்கு மனசு வருது? ஆ? இந்த மாதிரி இருக்காதடா தம்பி, சொல்றேன்னு கோச்சிக்காத. என் சர்வீஸில் சொல்றேன் பார்த்துக்கிட்டு. சரி, தப்பெல்லாம் செய்யறதெல்லாம் மலக்க பழுத்துட்டு கொஞ்சம் துப்புற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு ஒரு ஈஸியாக தான் இருக்கும். அது உன் மேலே தான் படும். ஒழுங்கா திருந்துற வேலையை பாரு, சரியா? போய் வேலையை பாரு. இந்த மாதிரி இந்த ஒரு வாட்டி செஞ்சு வச்சுக்கிறேன், நீ ஒன்றும் வேலைக்கே வர தேவையில்லை, வீட்டிலே உட்காந்துக்க வேண்டியதான், சரியா?
தெரியாம மறந்து பாக்கெட்ல வச்சுட்டேன் அண்ணாச்சி. இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன் அண்ணாச்சி.
பாக்கெட்டை தெரியாம வச்சேன்னு சொல்றேன். நைட்டு வீட்டுக்கு போகும்போது வேற வீட்டுக்கு போக மாட்டேன், உன் வீட்டுக்கு தானே போவேன். இதெல்லாம் சொல்லியே தெரியணும். வேலையை பாரு, போடா.